ஹலோ குட்டீஸ், நான் தான் உங்க Rejo அக்கா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இருபதாவது வசனம். ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல குட்டீஸ்? இன்னையோட நம்ம இருபது வசனம் படிச்சு முடிக்க போறோம். திரும்ப திரும்ப வசனத்தை சொல்லி பாருங்க, ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ரெண்டாவது தடவை சொல்லுவோமா? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். யோவான் பத்து பதினொன்று. மூணாவது தடவை என்னோட கூட சொல்றீங்களா குட்டீஸ்? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். யோவான் பத்து பதினொன்று. மேய்ப்பன்னா யாருன்னு தெரியும் இல்லையா? ஆடு மாடு மேய்க்கிறவங்கள தான் மேய்ப்பன் சொல்லுவாங்க. மேய்ப்பனோட சத்தத்தை கேட்டு ஆடெல்லாம் ஓடி வந்துரும். எங்கெங்கெல்லாம் இருந்தாலும் அவங்க சத்தம் போடும் போது எல்லாம் ஒரே இடத்துல வந்து அவர் பின்னாடியே போகும். அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு மேய்ப்பர் இருக்காங்க இல்லையா? ஆண்டவர் தான் நம்மளோட மேய்ப்பர் இல்லையா? அவங்களோட சத்தத்தை கேட்டு நம்ம அவங்க பின்னாடியே போனோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு கிடைக்கும் குட்டீஸ். சரியா? வாங்க நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இன்றைய நாளில் நீரே எங்கள் நல்ல மேய்ப்பன் என்பதை நீர் எங்களுக்கு சொன்னமைக்காக உமக்கு நன்றி செய்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மண்டையிலே வந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் எங்களை வழிநடத்தியருள வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ் வசனம் சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க, ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.